மக்களுடன் முதல்வர் என்ற திட்டம் வெற்று அறிக்கை திட்டமே என்கிற அடிப்படை தான் இன்றைக்கி பேச வந்திருக்கோம். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் கோட்டத்திற்கு உட்பட்ட திட்டக்குடி, வேப்பூர், விருதாச்சலம் ஆகிய பகுதிகளில் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்திற்கு மனுக்கள் பெறப்பட்டன. விவசாயிகளை பார்த்தீங்கன்னா பெருமளவில் பார்த்தீங்கன்னா இந்த சிறிய, அதாவது 50% மானியத்தில் கிராமப்புறங்களில் சிறிய அளவிலான கோழி பண்ணை அமைக்க திட்டத்தில் பயனடைவதற்கு மனுக்கள் அளித்திருந்தாங்க 2024-25 ஆண்டுகளில். அப்போ ஓராண்டு கடந்துருச்சு, இதுவரையும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லைங்கிற அடிப்படையில் தகவல் உரிமை சட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2023-24, 2024-25 ஆகிய 2 ஆண்டுகள்லையும் இந்த 50% மானியத்தில் சிறிய அளவிலான, அதாவது கிராமப்புறங்களில் சிறிய அளவிலான கோழிப்பண்ணை அமைக்க திட்டத்தில் யார் யார் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு கேள்வி எழுப்பும்போது பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்படலை விருதாச்சலம் கோட்டத்துக்கு, அப்படி இந்த திட்டமே விருதாச்சலம் கோட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்படலைன்னு சொல்லி பதிலளிச்சிருக்காங்க. அப்போ இந்த விருதாச்சலம் கோட்டத்திற்கு, அதாவது திட்டுக்குடி, வேப்பூர், விருதாச்சலம் தாலுக்காவுக்கு, விருதாச்சலம் கோட்டத்திற்கு இந்த திட்டமே ஒதுக்கீடு செய்யப்படலை அப்படின்னு சொன்னால் அப்போ எதுக்கு இந்த மனுக்கள் பெறாங்க இந்த திட்டத்து மூலயமா? அப்போ இந்த மக்களுடன் முதல்வர் திட்டங்கிறதே வெற்று அறிக்கை திட்டம் தான் என்று சொல்கிறோம் நாங்கள். நன்றி, வணக்கம்.